வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை பற்றி தான். தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் தகுதியான பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை பற்றி இன்று சட்டமன்ற பேரவையில் திரு ரா ஈஸ்வரன் அவர்கள் கோரிக்கைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் மனு அளித்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞரின் மகளிர் உரிமை தொகையானது நேரடியாக வங்கி கணக்கில் தகுதியான பெண்களுக்கு செலுத்தப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்டவர்களுக்கு மறு விண்ணப்பமும் வழங்கப்பட்டு அவர்களுக்கும் தகுதி இருப்பின் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களும் தகுதி இருக்கிறார்கள், அவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இன்று மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் திரு ஈஸ்வரன் அவர்கள் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஏற்கனவே மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேர்களுக்கு அது வழங்கப்பட்டு இருக்கிறது. தகுதி வாய்ந்த எல்லாருக்கும் அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் இதிலே விடுபட்டக்கூடியவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அரசாங்கத்தின் கவனத்துக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த அவையிலும் அது எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடமிருந்து பெறப்படக்கூடிய கோரிக்கைகளை ஏற்று அவற்றை உடனடியாக நிறைவேற்றுகிற பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் கோரிக்கைகளை கேட்கக்கூடிய பணிகளை நாங்கள் தொடங்கவிருக்கிறோம். மேசையை தட்டும் ஒலி அந்த பணி ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெற இருக்கிறது. அதாவது ஜூன் மாதம். அப்படி நடைபெறுகிற போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் தகுதி இருப்பின் நிச்சயம் அவர்களுக்கு விரைவில் வழங்கப்படும் எனவும் மேசையை தட்டும் ஒலி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. ஸோ ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேசையை தட்டும் ஒலி முதல்வர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஆங்காங்கே நடைபெற இருக்கிறது. ஸோ அதில் தகுதி இருப்பின் அந்த விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பித்தீர்கள் எனால் உங்களுக்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, அதாவது விடுபட்ட பெண்களுக்கு அவர்கள் தகுதி இருப்பின் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று இந்த செய்தி மூலம் தெரிவிக்கிறாங்க. யார் யார் விடுபட்டிருக்கிறீர்களோ ஜூன் மாதம் ஒன்பதாயிரம் இடங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கோரிக்கைகளை நீங்கள் அந்த மனுவை அளிக்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய இன் ஃபியூச்சரில் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் யூடியூப்பை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.